வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல இந்தியன் நேவியினுடைய லெப்டினன்ட் ஆபீசர் புருஷார்க் இந்த ஓட்டு திருட்டை பத்தி பல தகவல்களை சொன்னதை தொகுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பூதங்கள் வந்துகிட்டு இருக்கு வெளியில. முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி இந்த வீடியோல உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். Indian Council for Social Science Research I C S S R அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது மத்திய அரசு சார்ந்த அமைப்பு. இந்த அமைப்பு சமூகம் சார்ந்த பல முன்னெடுப்புகள், அது சார்ந்த ஆராய்ச்சிகள் ஆகியவற்றுக்கு நிதி உதவி செய்யறாங்க. இவங்க சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு நிதி உதவி செஞ்சிருக்காங்க. Centre for Studies of Development Societies, C S D S. இந்த அமைப்புக்கு இந்த ஐசிஎஸ்எஸ்ஆர் மத்திய அரசினுடைய அமைப்பு நிதி உதவி கொடுத்திருக்காங்க. ஓகே, என்ன பிரச்சனை? எல்லாம் இந்த ஓட்டு திருட்டுக்கு பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைக்கு தான் வெட்ட வெளிச்சமா எல்லாமே வெளியில வந்திருக்கு. இப்ப என்ன அப்படிப்பாங்க, இந்த சிஎஸ்டிஎஸ் அதனோட சேர்ந்து லோக் நீதி என்ஐடிஐன்னு இருக்கும். இவங்க வந்து தேர்தல் கணிப்பாளர்கள். எந்த ஸ்டேட்லயோ மத்திய அரசுலயோ ஒரு தேர்தல் நடந்த, மத்தியிலேயோ தேர்தல் நடந்தது, அதாவது ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனா இருக்கட்டும், இல்ல ஈவன் பஞ்சாயத்து எலெக்ஷனா கூட இருக்கட்டும், இல்ல லோக்சபா எலெக்ஷனா இருக்கட்டும், இவங்க வந்து தேர்தல்களை போய் ஃபீல்டுல போய் சர்வே பண்ணி அங்க மக்களுடைய கலந்து ஆலோசிச்சு அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கணிப்புகள் எல்லாம் எடுத்து க தேர்தல் கணிப்பாக எடுத்து வெளியிடக்கூடியவர்கள். இதனுடைய முக்கியமான நபர் சஞ்சய் குமார். இவர் வந்து கோ டைரக்டரா இந்த சிஎஸ்டிஎஸ்ல இருக்கார். சிஎஸ்டிஎஸ் லோக் நீதி இந்த ஆர்கனைசேஷன்ல தான் தேர்தல் கணிப்புகள் ஆகும். இந்த சஞ்சய் குமார் ஒவ்வொரு தேர்தல் போதும் தேர்தல் கணிப்புகளை எடுத்து தொலைக்காட்சிகளையும் சமூக வலைதளங்களையும் தன்னுடைய எக்ஸ் தளத்திலையும் பல பதிவுகளை போடுவார். ரொம்ப பிரபலமானவர், பாப்புலர். பல தொலைக்காட்சியினுடைய நேர்காணல் மற்றும் கலந்துரையாடல்கள் எல்லாம் வந்திருக்காரு. ரொம்ப பாப்புலர், மிகவும் மதிக்கப்படக்கூடியவர். அவர் வந்து பிஹெச்டி பண்ணியிருக்காரு. இவரை வந்து இந்த தேர்தல் கண் கணிப்பாளர்னு சொல்லக்கூடிய செஃபாலஜிஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப இவரு தான் பிரச்சனையே, இவர் தான். இவரை பத்தி பல பிரச்சனைகள் உருவாயிருக்கு. rahul gandhi ஓட்டு திருடு அப்படின்னு கையில எடுத்து செஞ்சிருக்காரு இல்லைங்களா, செஞ்சுக்கிட்டு வராரு இல்லைங்களா. மிகப்பெரிய அளவிலான பரப்புரை செஞ்சிருக்காரு rahul gandhi. கண்ணா பின்னான்னு கத்துறாரு, உச்சத்துல போய் பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இது வந்து இப்ப பேசு பொருளா இருக்கு. இதன் மூல காரணம் இந்த சஞ்சய் குமார் அப்படிங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமா வந்திருக்கு. என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத விரைவா பார்த்து, இவர் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல சில பதிவுகளை போட்டிருக்காரு. குறிப்பா எதை பத்தின பதிவு அப்படின்னா, மகாராஷ்டிரால நடந்த அசம்பிளி எலெக்ஷன் மற்றும் லோக்சபா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த இரண்டு தேர்தலுக்கும் நடுவுல அபரிமிதமான ஓட்டர் வாக்காளர்கள் எண்ணிக்கை அபரிமிதமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்திருக்காரு. இதை சார்ந்த பல தகவல்களை அவர் ராகுல் காந்தியினுடைய காங்கிரஸ் கட்சி கூட, rahul gandhi கிட்டையும் காங்கிரஸ் கட்சி கிட்ட காங்கிரஸ் கட்சி கிட்ட கொடுத்திருக்காரு. அது rahul gandhi கையில எடுத்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சிருக்கு. இதை பத்தின இதைத்தான் அந்த நேவி ஆபீசர் புருஷார்க் வெட்ட வெளிச்சமா எல்லாத்தையும் முன்ன வச்சார். அப்பயே அவர் சொன்னார், இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய லெட்டர் ஹெட்லயோ தேர்தல் ஆணையத்தினுடைய ரப்பர் ஸ்டாம்ப் போட்டோ சீல் வச்சோ அதனுடைய யாதாவது ஒரு அதிகாரி கையெழுத்திடப்பட்டோ வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. இது யாரோ பிரைவேட்டா காங்கிரஸ் ஆபீஸ்ல உட்காந்து செஞ்சு கொடுத்த power point presentation navy officer புருஷாருக்கு சொன்னதை இப்ப ப்ரூவ் ஆயிட்டு வருது. rahul gandhi என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த சஞ்சய் குமார் கொடுத்த எல்லா டேட்டாவையும் எடுத்துக்கிட்டு தான் ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு, பாஜக மத்தியில ஓட்டை திருடி ஆட்சிக்கு வந்துட்டாங்க, பாஜக மகாராஷ்டிரா ஸ்டேட்ல ஆட்சிக்கு வந்துட்டாங்க, ஓட்டு திருடி வந்திருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவுல பரப்புரை செய்யப்பட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு இந்த சஞ்சய் குமார் அப்படின்னா, ரெண்டு இடத்தை குறிப்பிடுறாரு. ஒண்ணு வந்து நாசிக் வெஸ்ட், அதுக்கப்புறம் இன்னொரு இடம் வந்து ஹிங்னா அப்படின்னு. இது இரண்டுமே மகாராஷ்டிரால இருக்கு. இந்த மகாராஷ்டிரால இருக்கிற இந்த இரண்டு தொகுதிகளை மட்டும் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், இது மாதிரி எல்லா தொகுதிகளையும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தேர்தல், அதாவது அசம்பிளி தேர்தல் மற்றும் லோக்சபா தேர்தல், இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள நாசிக்ல நாற்பத்தி ஏழு சதவிகிதமும் ஹிங்னால நாற்பத்தி மூன்று சதவிகிதமும் ஓட்டர்களுடைய, அதாவது வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து உள்ளதுன்னு ஆதாரபூர்வமா இருக்கு. இந்த டேட்டாவெல்லாம் நான் அனலைஸ் பண்ணிட்டேன், தரவா எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டேன் அப்படின்னு செய்தி வெளி. நாற்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு பர்சன்ட் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு எடுத்தா பத்து லட்சம் வாக்காளர்கள் ஒரு தொகுதியில இருக்காங்கன்னா, அடுத்த எலெக்ஷன்ல சில மாதங்கள்லயே நடந்திருக்கு. அந்த அடுத்த எலெக்ஷன் ஆறு மாசத்துக்குள்ள நடந்திருக்கு. அந்த ஆறு மாசத்துக்குள்ள இவர் சொல்றபடி பத்து லட்சங்கிறது கிட்டத்தட்ட பதினாலு லட்சம், பதினாலரை லட்சம், நாலரை லட்சம் வாக்காளர்கள் அதிகரிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நம்பத்தகுந்த செய்தியாவே படல. மிக மிக கேவலமான ஒரு முன்னெடுப்பா இருக்கு. அப்படியே ஃபுல்லா பாத்தீங்கன்னா தகுடு தத்தம் செய்தியை அப்படியே டேட்டாக்களை எல்லாம் பொய்யாக திரிச்சு பரப்பி அவர் தன்னுடைய தளத்துல போட்டிருக்காரு. இது ஓகே, அவர் போட்டுட்டாரு. எல்லாரும் அப்பவே கேள்வி கேட்டாங்க, காங்கிரஸ் கட்சி எப்படி நாலரை லட்சம் ஓட்டர் அதிகமானத எலெக்ஷன் போது சொல்லவே இல்லை, எலெக்ஷன் முடிந்த பிறகு சொல்லல, அவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் சொல்லல, அதற்கான படிவங்கள் இருக்கு, நாங்க எந்த விதமான குறையும் இல்ல, குற்றச்சாட்டும் இல்லைன்னு அந்த ஃபார்ம் நம்பர் செவன்டீன் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க எலெக்ஷன் கமிஷனோட இது, அதுல வந்து காங்கிரசினுடைய பூத் ஏஜென்ட் எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. எலெக்ஷன் கமிஷனுடைய சட்டத்திட்டங்கள் படி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு தான் இந்த இதெல்லாம் இருக்கும், ரெக்கார்டெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு அவங்க அதை பத்தி கேட்கணும், குற்றச்சாட்டு ஏதாவது இருந்துன்னா வைக்கணும், தகவல்களை சேகரிக்கணும். எதுவுமே செய்யல.
எட்டு மாசம் கழிச்சு இப்ப வந்து சொல்றாங்க காங்கிரஸ். அப்பனா அவங்களுடைய ஓன் பூத் லெவல் ஏஜென்ட்டையே அவங்க நம்பல அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு நடுவுல கர்நாடகால இதையும் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணிடுறேன். கர்நாடகால ரெண்டு அசம்பிளி தொகுதி, ஒண்ணு வந்து சிவாஜி நகர், இன்னொன்னு வேற ஒரு இடம். இந்த ரெண்டு இடத்துலயுமே ஓட்டு திருடு நடந்திருக்கு அப்படிங்கிறார் rahul gandhi. ஆனா அங்க வெற்றி பெற்றது யாரு? அந்த ரெண்டு தொகுதிகளையுமே அசம்பிளி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான். அப்ப ஓட்டு திருடிதான் காங்கிரஸ் அந்த ரெண்டு தொகுதியில கர்நாடகால ஜெயிச்சிருக்கா. சிவாஜி நகர் ஒரு தொகுதி, இன்னொரு தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியிலையும் ஓட்டு திருடு நடந்துதான் இவங்க ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னு பல பேர் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சு. ஆக மொத்தம் ராகுல் காந்தியினுடைய முன்னெடுப்புகள் சரியில்லை. சரி, இந்த சஞ்சய் குமார், டாக்டர் சஞ்சய் குமார், அவர் பிஹெச்டி வாங்கியிருக்காருல, மரியாதையை கொடுத்துரும். அந்த டாக்டர் சஞ்சய் குமார் தன்னுடைய எக்ஸ் தளத்துல போட்ட பதிவை உடனடியா எடுத்துட்டாங்க. இப்ப rahul gandhi என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா, பீகார்ல இது யாத்ரா போயிட்டு இருக்காரு. அதாவது அந்த யாத்ராக்கு பேர் வந்து ஓட் அதிகார் யாத்ரா, அதாவது ஓட்டு உங்களுடைய உரிமை, ஓட்டு உங்களுடைய அதிகாரம், அதற்கான யாத்திரை அப்படின்னு சொல்லி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. அதை வந்து சர்சாராம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு, பல இடங்களுக்கும் போறதுக்கு. இப்ப என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டான நேரத்துல சொல்லி அடிக்கிறதுங்கிறாங்களா, அந்த மாதிரி. என்ன, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி Gyanesh Kumar, chief election commissioner of India, press மீட்ல இந்த மாதிரி rahul Gandhi election commission of India மேல சேற்றவாரி இறைக்கிறாரு, அதனுடைய நம்பகத்தன்மையை மக்களிடையே சிதைக்கிறாரு, இது வந்து மக்களுடைய நம்பிக்கையை குலைப்பதாகும், அதனால சிவில் அன்ரெஸ்டுக்கான வழியை உண்டாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேரடியா rahul gandhi பேரை சொல்லல, இந்த மாதிரி ஒரு கட்சி செய்யறாங்க, அவங்க election comission மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரத்தை சமர்ப்பிக்கணும், அப்படி இல்லைன்னா பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞானேஷ்குமார் சீஃப் election comission சொல்லிட்டாரு, பிரஸ்ல சொல்லிட்டாரு. கரெக்டா பதினேழாம் தேதி அவர் சொல்லி முடிச்சு உடனே அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த சஞ்சய் குமார், டாக்டர் சஞ்சய் குமார் செஃபாலஜிஸ்ட், இந்த மாதிரி மகாராஷ்டிரால நாற்பத்தி ஏழு பர்சன்ட், நாசிக் வெஸ்ட்ல இருக்கு, ஹிங்னால நாற்பத்தி மூணு சதவிகிதம் ஓட்டை அதிகரிச்சிருக்கு, நான் தரவா அனலைஸ் பண்ணிட்டேன், இப்படி பல தரவுகள். அவர் தான் பல டேட்டாக்களை காங்கிரஸுக்கு கொடுத்து rahul gandhi அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குதா. உடனே கரெக்டா பதினேழாம் தேதி இந்த செய்தியை அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. சும்மா இருப்பாங்களா? Social media is set on fire அப்படிங்கிறாங்களே, அவ்வளவுதான். சோசியல் மீடியால இந்த நியூஸ் அப்படியே வைரலா பரவிடுச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் rahul gandhi மிக மிக தீவிரமாக இந்த பாருங்க, டாக்டர் சஞ்சய் குமார் அவர் வந்து சிஎஸ்டிஎஸ் மிகப்பெரிய செஃபாலஜிஸ்ட், போற்றக்கூடியவர், தகுதி வாய்ந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு election comission of இந்தியாவும் பாஜகவும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கை கூடி இந்த மாதிரி ஓட்டு திருட்டு நடத்தி தான் ஆட்சிக்கு வந்திருக்குன்னு மிகப்பெரிய அளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னும் பரப்புரை செஞ்சு பப்ளிக்கு கன்ஃபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமிங் நான் சொன்னது பதினேழாம் தேதி இசிஐயோடைய பிரஸ் மீட்டு, அது முடிஞ்ச அரை மணி நேரத்துக்குள்ள சஞ்சய் குமாரனுடைய எக்ஸ் தள பதிவு கரெக்டா கோயின்சைடு. காங்கிரசினுடைய எல்லா சோசியல் மீடியாவும் இதை அப்படியே வைரல் ஆக்கிட்டாங்க. மக்கள் மனசுல வந்து ஐயோ நிஜமாவே இந்த election comission ஆஃப் இந்தியா வந்து தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய தவறு செஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திசை திருப்பப்பட்டார்கள். உண்மை எதுன்னு பாவம் தெரியல. இந்த சஞ்சய் குமார் இது பெரிய வைரலா போயிட்டு, அதுவும் Gyaneshwar Kumar elect chief election commissioner சொல்லிட்டார் இல்லையா, லீகல் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு. நீங்க பாட்டுக்கு election comission மேல இந்த மாதிரிலாம் சேற்ற வாரி இறைக்க முடியாது, லீகலா நாங்க ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்ன உடனே பயம் வந்துருச்சு இந்த சஞ்சய் குமார். ஏன்னா அவர் மத்திய அரசு அமைப்பான அந்த ஐசிஎஸ்எஸ்ஆர்ல இருந்து நிதி உதவி பெறார். இவருடைய லோக் நீதி சிஎஸ்டிஎஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நிதி உதவி பெறும். அதனால இவருக்கு பிரச்சனை வரும். அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய எக்ஸ் தள பதிவை எடுத்துட்டாரு, உடனே நீக்கிட்டாரு. நீக்கினதோட அல்லாம காரணம் என்ன சொல்றாரு கவனிங்க, இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பல டேட்டாக்களை கலெக்ட் பண்ணேன், ஆனா அதை சரியான முறையில நான் அனலைஸ் பண்ணல, அதுல நிறைய தவறுகள் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு தவறான டேட்டாவை நான் பதிவிட்டதற்கு என்ன மன்னிச்சிடுங்க, பொதுமக்கள் இந்திய மக்கள் என்ன மன்னிச்சிடணும்னு சொல்லி பொது வெளியில மன்னிப்பு கேட்டு நான் கொடுத்த டேட்டா எல்லாமே தவறானவை, அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லியே அவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு. கேட்டதோட இல்லாம தன்னுடைய தளத்துல இருந்து அதை எடுத்துட்டாரு. இந்த மன்னிப்பை வந்து பல ஊடகங்கள் டெலிவிஷன்ல, நான் வந்து குறிப்பாவே சொல்லிடுறேன், நீங்களும் பார்க்கலாம். ரிபப்ளிக் டிவியில இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமிக்கு முன்னாடி அவர் டெலிவிஷன்லயே சொல்லியிருக்காரு அது. ஆமா நான் செஞ்சது தப்பு, மிகப்பெரிய தவறு, என்னை மன்னிச்சிடுங்க. அர்ணாப் கோஸ்வாமி அவரை விட்டு வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாரு. நிஜமாவே ஒரு போல்டு ஜேர்னலிஸ்ட்னு தான் சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும். பல விஷயங்களை எடுத்து செய்யறாரு, ஓகேங்களா. ஆனா அன்பார்ச்சுனேட்லி, அதாவது நம்மளுடைய போராத காலம், நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை, தமிழக ஊடகங்கள்ல இதை பத்தி செய்தி வரவே இல்லை. அங்கிருந்து செய்தி எடுத்து நம்ம இங்க பேச வேண்டியதா இருக்கு. சரி, இவர் இந்த மாதிரி சொல்லிட்டாருல, உடனே என்ன பண்ணிட்டாங்க பாஜக, உடனே rahul gandhi தவறான செய்தியை பரப்பிக்கிட்டு வராரு, பீகார் ஃபுல்லும் எலெக்ஷன் வருது நவம்பர்ல, இது மாதிரி செய்யறது மிக மிக தவறு, இந்த மாதிரி அவர் செய்யக்கூடாது, உடனடியாக அவருக்கு வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படின்னு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவர் வந்து மன்னிப்புலாம் கேட்கிற மாதிரி எல்லாம் இல்லை. அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு வேற வழியே இல்லை, தான் வசமா மாட்டிக்கிட்டோம், இனிமே தப்பிக்கிறதுக்கு வழி இல்லைன்னும் போதுதான் எங்கேயாவது ஒரு சின்ன இடத்துல என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதுவும் செய்தி வரவும் வராது. அப்படியே வந்தாலும் எந்த பத்திரிகையா இருந்தாலும் டிவியா இருந்தாலும் ஒரு சின்ன கார்னர்ல யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி அந்த மன்னிப்பை போடுவாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நேவி ஆபீசர் புருஷாருக்கு சொன்ன மாதிரிங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, the damage is done. அவர் என்ன சொன்னாரு, பப்ளிக்கை வந்து ஒரு அரசு நிறுவனத்தின் மீதோ ஒரு அமைப்பின் மீதோ அவமரியா அவ நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த அமைப்பின்யே கொலைத்து வெளியில தள்ளுற மாதிரி இழுத்து மூடுற மாதிரி செய்யறதுக்கான முன்னெடுப்புகளை ஹிலால் அப்படின்னு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மேகசின்ல அந்த கான் ராணுவ அதிகாரி பதிவிட்டிருக்காருங்கிறத எடுத்து தான் rahul gandhi இந்த மாதிரி செய்யறாரு, பாகிஸ்தான்ல இருந்து அவருக்கு வந்து செய்தி வந்திருக்கு, அதன் மூலமா செய்யறாருங்கிறத இப்ப நிரூபணம் ஆயிருக்கு. சேற்ற வாரி இறைச்சிருக்காங்க எலெக்ஷன். இப்ப இது மாதிரி தகாத முறையில நடந்ததுக்கு அப்புறமா election comission மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைய எப்படி மீட்டெடுக்கிறது? மக்கள் பல பேர் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் இந்த டேமேஜ் கண் அப்படிங்கிறது. Damage is already done. இப்ப அதை மீட்டு எடுக்க வேண்டியது election comission மற்றும் மத்திய அரசினுடைய கடமை. அதை தவிர மிக மிக முக்கியமான கடமையா நான் எதை பாக்குறேன்னா, நம்மள மாதிரி பொதுமக்கள் தான் இதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இல்ல எந்த தவறும் நடக்கல அப்படி. இந்த எலெக்ஷன் கமிஷனை பத்தி கூட போடா உனக்கு என்ன தெரியும், அவங்க நிறைய கோல்மால் பண்றாங்க, திருடுறாங்க ஓட்டை அப்படின்லாம் வேற பதிவுலாம் வந்திருக்கு, பார்த்தேன் அதெல்லாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப கடைசியா என்ன செய்தி அப்படின்னா, இந்த சஞ்சய் குமார் மேல பாஜக மட்டும் குற்றச்சாட்டு வைக்கல, பல லீகல் எக்ஸ்பர்ட்ஸ்னு சொல்லக்கூடிய சட்ட வல்லுநர்கள் எல்லாமும் என்ன ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்கன்னா, இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் இப்ப கடைசியா வந்திருக்கிற செய்தி. அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாசிக் மற்றும் இந்த ஹிங்னா இந்த இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய எலெக்ஷன் ஆபீசர்ஸ் வந்து பல செக்ஷன்ல டாக்டர் சஞ்சய் குமார் லோக் நீதி சிஎஸ்டிஎஸ் அமைப்பின் கோ டைரக்டர் மேல கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுதான் மிக மிக முக்கியமான செய்தி. இது முன்னாடி எப்படி போகுதுன்னு இப்ப எனக்கு என்ன படுது அப்படின்னா, சஞ்சய் குமார காங்கிரஸும் ராகுல் காந்தியும் பலியாட ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.